ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் எல்லோரும் ஊர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு ஈவினிங் செஞ்ச சமையல் தான் வீடியோ போட போகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிஸியாகவே போயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் நிறையா இருந்தனால காலையிலேருந்து லன்ச் எதுவும் செய்யலை. அதனால் ஈவினிங் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ரைஸ் குக்கரில் ஒரு பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. அது பொரியுமே நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வேகட்டும். இதுக்கிடையில் வந்து நான் வந்து அரிசியையும் ஊற வச்சுட்டேன். அதாவது இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ஒரு உலக்கு அரிசி தான், அதாவது காப்படி அரிசி மட்டும்தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், பாஸ்மதி. அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வெங்காயம் வந்து நல்லாவே வேகணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதாவது இது வந்து சடனாக ஈஸியாக செய்யக்கூடிய பிரியாணி. இதுக்கு வந்து ஸ்பெஷலாக நான் எதுவுமே போடலை இன்றைக்கி, ரொம்ப குயிக்காக செஞ்சேன். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். நல்லா வெங்காயம் அதெல்லாம் நல்லா வேகவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட ஆரம்பித்தாச்சு. நல்லா மசாலா நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டுருக்கப்ப அடுத்ததாக வந்து நான் வந்து பிரியாணி மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். அதாவது வீட்டு பிரியாணி மசாலா கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி தூள், அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதாவது கலருக்காக தான் காஷ்மீர் சில்லி தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம பிரியாணி மசாலாவிலே நம்ம எல்லாமே இருக்கும். அடுத்ததாக வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக சிக்கன் சேர்த்துக்க போகிறேன். இதையும் சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து தேவையான அளவு கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கறியை மசாலாவில் நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய பிரியாணி. இது வந்து ரைஸ் குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். ஈவினிங் டைம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் கொஞ்சம் பிரியாணினாவே கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நான் இன்றைக்கி ரைஸ் குக்கர்லேயே பிரியாணி பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. நல்லா மசாலாவில் நல்லா கறி வெந்துட்டுருக்கு பாருங்கள். இதுக்கிடையில் நான் மல்லியில் கொஞ்சம் புதினா சேர்த்துட்டேன். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. வந்து அடுத்ததாக வந்து சிக்கன் ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே கொஞ்சம் டீட்டெயிலாகவே போடுறேன் நான். இன்ஷால்லா நீங்கள் அதவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பிரியாணிக்கு செம்மையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். ஒரு சுக்கா மாதிரி ட்ரையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் அடுத்தது வந்து ரைஸ் ரைஸ் குக்கரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன பின்னால் அப்படியே நம்ம அந்த கிரேவி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிரேவி அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி விட்டுட்டேன். ஒரு கொதி வந்தோடனே அடுத்தது சாப்பாடுக்கு தேவையான அளவு தண்ணி, அதாவது பாஸ்மதிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி தான் வைக்கணும். நான் அதுக்கே கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். ஆல்ரெடி கிரேவியில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. ஒரு கொதி வந்தோடனே அடுத்தது அரிசி சேர்த்துக்கிட்டேன். அரிசி சேர்த்துக்கிட்டு நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறணும். எப்பயுமே பிரியாணிக்கு வந்து கறிக்கு ஒரு ஒரு பங்கு உப்பு போடணும். தண்ணி வச்ச பின்னால் அரிசி போட்ட பின்னால் அதுக்கு உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போடணும். அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து பக்காவாக இருக்கும். கூடவே கொஞ்சம் மல்லி இலை, ஃப்ரெஷ்ஷாக சேர்த்த மல்லி இலை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கிட்டேன், அதாவது நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அடுத்து மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். அடுத்து நமக்கு பிரியாணிக்கும் நமக்கும் வேலையே இல்லை. அழகாக பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக வந்து குக்கில் இருக்குது. அடுத்தது வந்து நல்லா சாப்பாடு வெந்துருச்சுன்னா வாமுக்கு மாறிடும். சாப்பாடு நல்லா சூடாக இருக்கும். இதுக்கிடையில் நம்மளுடைய சுக்கா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா? அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். அதாவது ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட டேஸ்ட்டு அப்படியே இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி தான். நல்லா கறியை நல்லா கழுவிட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு, காஷ்மீர் சில்லி தூள், மிளகாத்தூள், உப்பு, மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி தயிர் ஊற்றி பெரட்டிடணும். பெரட்டிட்டு கொஞ்சம் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஃபஸ்ட்டு கறியை சேர்த்துடணும். அது நல்லா பொரியவுமே கொஞ்சம் கொஞ்சம் வெந்துட்டு இருக்கப்போ ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் போட்டு மல்லி இலையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுறணும். அதிலே வெந்துட்டுருக்கும். அதாவது அந்த எண்ணெயை வந்து அப்படியே வந்து வெளியில் அந்த தண்ணியில் கறி வேகவும் அந்த எண்ணெய் அப்படியே வெளியில் வந்துடும், எண்ணெய் பிரிஞ்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கிடையில் நம்ம பிரியாணியும் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம சிக்கன் பிரியாணி அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைமில் சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு தான் பிரியாணி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு அரிசி கூட உடையாது, அவ்வளோ நல்லா பொல பொலன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.